குழந்தைங்களை வச்சிருக்கிற எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். இது வந்துட்டு கம்பல்சரி நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, வீட்டில் தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள வச்சுக்காதீங்க. ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் சேர்த்து விட்டுருங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு 2000 ரூபா செலவாகுது, 1500 ரூபா செலவாகுதுனாலும் பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னா, வெயிலில் விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டு, பயங்கரமாக வேர்க்கணும், நல்லா பாடி மூமெண்ட்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இடத்துல சேர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப் நல்லா பார்த்துப்பாங்க. உடம்புல எந்த உபாதைகளும் வராது. வீட்டில் வந்தால் நம்ம வீட்டு சாப்பாடு நல்லா போட போகிறோம். ஸோ என் குழந்தையோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபோனை கொடுத்து டிவி முன்னாடி உட்கார வைக்காதீங்க ப்ளீஸ். அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு கிளாஸ்ல போய் சேர்க்கும் போது ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் அவங்க ஒரு ஃப்ரெண்டு செட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கே வர மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ இந்த ஒரு சின்ன சேஞ்ச் வந்துட்டு உங்க கிட்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். பெஸ்ட்டான கிளாஸ் வந்துட்டு ஒன்றா யோகா கிளாஸ், சிலம்பம் கிளாஸ் சேர்த்து விடுங்க. அப்படி இல்லைன்னா ஷட்டில் மாதிரி ஏதாவது கேம் கிளாஸஸ் சேர்த்து விட்டீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். உட்காந்துட்டு விளையாடுற மாதிரி எதுவுமே வேணாம். மேக்ஸிமம் ஏசியில் விளையாடுற மாதிரியும் பார்த்துக்க வேணாம். சன்லைட் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ முக்காவாசி குழந்தைங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சினால தான் நிறைய